சற்று முன் வந்த ஒரு முக்கியமான தகவலுங்க. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு பட்டை நாமம், அதே சமயம் எடப்பாடிக்கு ஜாக்பாட் அடித்தது. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். என்ன நடந்தது அப்படின்னா, அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி நியமிக்கப்பட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணா அவர்களுடைய தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குங்க. மறுபுறம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா மாநாடுகள் அங்கங்கே போடுறது, அப்புறம் சட்ட போராட்டத்தை கையில் எடுக்கிறது, அதிமுக என்னுடையது, நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் சொல்கிறத தான் கேட்கணும், பொதுச் செயலாளர் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அரைக்கூவல் விடுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடித்தடியில் இறங்குவது, இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு தான் வராருங்க. ஆனால் அதற்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, சசிகலா அம்மையாரை வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மாநாடுக்கு அழைச்சிருந்தார் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் அதுக்கு வந்து அவர்கள் வரலைங்க. என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்டால், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி, சசிகலா அம்மையாருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தற்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் மகன் கல்யாணத்துக்கு தஞ்சைக்கு வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க தினகரனும் நம்ம ஓபிஎஸும். ஆனால் அங்கேயும் வரல. காரணம், ஓபிஎஸ்ஆல் பட்ட துன்பம் ஒருபோதும் மறையாது, தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறும் நாவினால் சுட்ட வடு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பழைய இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாமே நினச்சி பார்க்குறாருங்க. நினச்சி பார்க்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நிலையில் வந்து இப்போ இருக்கிறதுக்கு காரணம் யார்? ஓபிஎஸ் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பொதுச் செயலாளராக இருந்து அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெற்றி பெற செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்து பார்த்திங்கன்னா சின்னம்மா கிட்ட இருந்தது. ஆனால் அதை எல்லாமே தட்டி பறித்தது நம்ம ஓ பன்னீர்செல்வம். காலம் கடந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு எந்த ஒரு ஆதரவும், தொண்டர்களின் ஆதரவோ இல்லை கழக ஆதரவோ எதுவுமே இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சசிகலா அம்மையாரை தேடுறாரு அப்படின்னா அவர் ஒரு பதவி வெறி பச்சோந்தின்றதுல வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எந்த அதிமுகவில் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளராக இருந்து செய்திகளை வெளியிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா இனிமே எங்கேயாவது போனால் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிடிவி தினகரன் கூட போனாங்க. தினகரன் கூட போயிட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சந்திப்பு சந்தித்து இதெல்லாம் பழசெல்லாம் மறந்துடலாம், புது வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மண் குதிரையும் மாயமானும் சேர்ந்தால் ஒன்றுமே ஆகாது, ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ஜீரோ தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எடப்பாடி பழ பழனிசாமி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் இணையிறாருங்க. ஏன்னா அவங்க தான் பதவியை கொடுத்தது. இப்போ போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளராக வந்து பார்த்திங்கன்னா அவரை நியமிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு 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 எதிர்ப்பும் சொல்ல மாட்டார் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தம்பியான திவாகரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தியை நமக்கு கொடுத்துருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னம்மா வந்து பார்த்திங்கன்னா இணையிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.